Nemili ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கிராம சாலைகளை சீரமைக்க வலியுறுத்தி பணம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த சாலை மறியலால் வேலூர் arakkonam சாலையில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சென்னை பெங்களூர் தேசிய அதிவிரைவு சாலை பணிக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஒன்றியத்திற்கு உட்பட்ட அலுவலகம், உளியநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் உள்ள ஏரிகளில் அதிக அளவு மண் எடுக்கப்பட்டு வருகின்றது. மேலும் அதிக லோடு ஏற்றிக்கொண்டு லாரிகள் செல்வதால் கிராமத்தார் சாலைகள் அனைத்தும் மண் சாலைகளாக மாறிப்போனது. இதனால் போக்குவரத்து லாயக்கற்ற நிலையில் சாலைகள் உள்ளது. மேலும் சாலைகள் குண்டும் குழியுமாக மாறி உள்ளதால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகின்றனர். இந்நிலையில் சேதமடைந்த கிராம சாலைகளை சீரமைக்க கோரி உள்ளாட்சி பிரதிநிதிகள், விவசாயிகள், வியாபாரிகள் மற்றும் பள்ளி மாணவர்கள், கிராம பொதுமக்கள் இணைந்து பணம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகில் நெமிலி ஒன்றிய குழு துணைத் தலைவர் தீனதயாளன், ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட பாமக செயலாளர் சரவணன் மற்றும் பாமகவினர் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அதைத் தொடர்ந்து திடீரென பணம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்த சாலை மறியலால் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக நீடித்தது. மறியலில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்கள் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து போலீசார் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியதில் சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். சாலை மறியலால் வேலூர் arakkonam சாலையில் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
ஏன் இப்ப இவங்களுக்கு எல்லாம் புத்திசாலித்தனம் என்னன்னா, இவங்களுக்கு எல்லாம் என்னன்னு தெரியுமாக்கா எல்லாருக்கும்? இவங்க இங்க உட்கார்ந்தா கூட பஸ் அப்படி விட்டுட்டுமானா நம்ம சாதிச்சுட்டு போடலாம், அரசாங்கத்துக்கிட்ட அதிகாரிங்கிட்ட நல்ல பேர் ஏத்துக்கலான்றாங்க. நடக்குமா? நடத்தலாமா? ஏதோ கத்திட்டு வரைக்கும் போயிடலாமா? ஏன்?
ஒன்னா தரோம் ஓட்டிங்க, நாங்க வர மாட்டோம். ஏன்னா எங்களை பிடிச்சி போய் ஜெயிலில் போட்டுருவாங்க உடனே. ஏன்னு சொன்னா ஒரு புடி பண்ணி வந்தா ஜெயிலில் போட்டுருவான்றாங்க. வண்டி கொடுக்க மாட்டோம், வண்டி நீங்க வச்சுங்கோ.